சிம்ம ராசிக்குரிய மார்கழி மாத ராசி பலன் 16/12/2025 முதல் 14/1/2026 வரை. சிம்ம ராசி நேயர்களே, சப்தம ராகு சஞ்சலம் தரும். மார்கழி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு யோகாதிபதி செவ்வாயும் இணைந்திருக்கிறார். எனவே சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். அதே நேரம் ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் தொழிலில் குறுக்கீடுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை மாற சர்ப்ப கிரகங்களுக்குரிய தெய்வங்களை யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபடுவது நல்லது. மிதுனம் குரு. மார்கழி 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்ர இயக்கத்தில் செல்கிறார். அப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் யாவும் புனிதமடைந்து நல்ல பலன் தரும். உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் குரு. அவரது பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமை பலப்படும். வழக்குகள் சாதகமாக முடியும். ஆடம்பர செலவுகளால் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உருவாகும். அலுவலகத்தில் உங்கள் மரியாதை கூடும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. திருமண வயதை எட்டிய பிள்ளைகளுக்கு நல்ல வரன் வந்து சேரும். இதுவரை தடைப்பட்ட சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு அதை விரிவுபடுத்த முயற்சிப்பீர்கள். இதுவரை பகையாக இருந்த உறவினர்கள் உங்களை தேடி வந்து பாசம் காட்டுவார்கள். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மக்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். மகத்தான பொறுப்புகள் கிடைக்கும். கடல் தாண்டி சென்று பணிபுரிபவர்களுக்கு அங்கு குடியுரிமை கிடைக்கவில்லையே என்ற தகவலை கவலை அளிக்கும். இடம் வாங்கும் யோகம் உண்டு. புதிய கூட்டாளிகள் மூலம் தொழிலில் முன்னேற்றம் காணும் நேரம் இது. மார்கழி 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லும் போது பூர்வீக சொத்துகளில் இருந்து பிரச்சனை அகலும். வாழ்க்கையில் புதிய பாதை புலப்படும். முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். செய்தொழிலில் மேன்மை உண்டு. புதிய ஆபரணங்கள் வாங்கி மகிழும் வாய்ப்பு கிட்டும். பிள்ளைகளின் வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு நல்ல காரியங்கள் நடைபெறும். மகரம் செவ்வாய். மார்கழி 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் செவ்வாய் என்பதால் இக்காலம் ஒரு பொற்காலமாகவே அமையும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. தங்களின் வியாபார தளத்தை வேறு ஒரு புதிய இடத்திற்கு மாற்ற முயற்சிப்பீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முன்னேற்ற பாதையில் செல்ல வழிவகுத்து கொடுப்பார்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகள் வந்திணைவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். இந்த மாதம் ராகு கேதுக்களின் வழிபாடு யோகம் தரும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் 17, 18, 19, 29, 30, ஜனவரி 3, 4, 10, 11. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே. தனுசு மகரத்தில் புதன். மார்கழி 10ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரும்பொழுது புத ஆதித்ய யோகம் செயல்படும். அதன் விளைவாக கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கடமையை செய்வேனே செய்து பாராட்டு பெறுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபட்டு புகழ்பெறும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கும். மார்கழி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வரும்போது எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி குறையும். பிறரை நம்பி எதுவும் செய்ய இயலாது. நினைத்த காரியத்தை செய்து முடிக்க அதிக தொகை செலவாகும். வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும். இளைய சகோதரருடன் இணக்கம் ஏற்படும். கலியுகம் எத்தனை ஆண்டுகள் என்பதற்கு விளக்கம். பொதுவாக யுகங்கள் 4. கிருதாயுகம் 17,28,000 ஆண்டுகள். துரோதாயுகம் 12,96,000 ஆண்டுகள். துவாபர யுகம் 8,64,000 ஆண்டுகள். கலியுகம் 4,32,000 ஆண்டுகள்.